ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அக்கா வாங்கி கொடுத்த புடவை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து பர்த்டே. ஆனால் அதை நான் என்னோடய செலப்ரேஷன் பண்ண முடியாது. அவர் சொன்னார், வேண்டாம் விட்டுரு, என் குழந்தை பிறந்த உடனே நான் ரெண்டு பேருக்குமே சேர்த்து கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பிப்ரவரி ஆறு அவருக்கு பிறந்த நாள் அன்றைக்கி. அவர்கிட்ட சொன்னேன், கோயிலுக்கு தான் நான் கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது, நீங்களாவது கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், என்னைக்கு என் குழந்தை பிறக்குதோ அன்னைக்கு போயிட்டு எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு நல்லா பெருசாக கேக் வாங்கி எல்லாத்தையும் இது பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம் எதுவும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் லவ் பண்ணக்குள்ளே கேக்கெலாம் வெட்டி நல்லா இது பண்ணி இது பண்ணிக்குவோம். அவர் பிறந்த நாளுக்கு நானாக கேக் வெட்டிக்கிறேன் அந்த மாதிரிலாம் இது பண்ணி ஜாலியாக இது பண்ணோம். ஆனால் இப்போ ஒன்றா இருக்கிறோம். இந்த ரெண்டு வருஷமாக முன்னாடி வருஷமும் அவர் கேக்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுவும் இது பண்ணலை. இந்த வருஷமாவது இது பண்ணோம், இந்த வருஷமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த மாதம் என்னோட பிறந்தநாள் மார்ச் ரெண்டு, பார்க்கலாம் அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதத்துல குழந்த பிறந்தா அவர் மாதத்துக்கு அவர் பிறந்த நாள் மாதத்துக்குள்ளே வரும். அடுத்த மாதம் குழந்த பிறந்துச்சுன்னா என்னோட இதுலேயே வரும். ஆனால் எனக்கு இப்போ ஒம்பது மாதம் ஷா முடியல, இன்னும் தொடங்கி இன்னும் ஒம்பது மாதம் எனக்கு முடியல, டைம் இருக்கும் ஒம்பது மாதத்துக்கு முடியறதுக்கு. அடுத்த மாதத்துக்குள்ளே எனக்கு பிறந்துச்சுன்னா என்னோட பிறந்த நாளுக்குள்ளே பிறந்துச்சுன்னா ரெண்டாம் தேதிக்குள்ளே இதாகிடும். அவர் ஃப பிப்ரவரியில் பிறந்தா அவருக்கு இதாகும்னு நினைக்கிறேன். அப்போ நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து அந்த பீட்ரூட்டை பச்சையாகவே சாப்பிடாதீங்க, செரிமான பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாலுமே அது அந்த மாதிரி ஆயிடுச்சு தான். நான் சாப்பிட்டுட்டேன். டெய்லி சாப்பிட்டப்ப எனக்கு எதுவுமே ஒன்றுமே தெரில. அன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிட்டுட்டுனா ஒரு மாதிரி வை வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. ஒரு ரெண்டு டைம் வாமிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நார்மலாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார், நீ எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சாப்பிடாத, கொஞ்சம் ஃபஸ்ட்டு பீட்ரூட் சாப்பிட்ரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் சென்று மாதுளம்பழம் அந்த மாதிரி ஒரு பத்து மணிக்கு உனக்கு எப்போ சாப்பிடணுன்னு தோணுதோ அந்த மாதிரி சாப்பிடு, எல்லாம் ஒன்றா சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சாப்பிட்றத நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். நேற்று வந்து வீடியோ போட முடியல. இது வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். திரும்பி செக்கப் வர சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்காண்டி போயிருந்தோம். இது ஷெல்ஃபில் கட்டுறதால உள்ட்டா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, ஹாஸ்பிட்டலில் செக்கப் போயிருந்தோம். திரும்பி ஹாஸ்பிட்டல்லேருந்து ரத்தம் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். இப்போ ரத்தம் வந்து எனக்கு கரெக்டாக பதினோரு பாயிண்ட் இருக்குது. முன்னோட இப்போ கொஞ்சம் ஏறி இருக்குது. இப்போ பரவாயில்ல, எப்படியாவது இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் கொஞ்சம் ரத்தம் ஏற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். நிறைய பேர் எனக்காண்டி சாமி கிட்டலாம் வேண்டிக்கிட்டீங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தேன், உங்களுக்கு நான் ரிப்ளையும் பண்ணல, வீடியோவும் சொல்ல, அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். எனக்காண்டி சாய்பாபா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அவங்க வேண்டிக்கிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.
உங்களோட வேண்டுதல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வேண்டுதல் எனக்கு இன்னுமே வேணும், உங்கள் சப்போர்ட்டுமே இன்னும் வேணும். எனக்கு எப்படியும் நல்லபடியாக குழந்தை பிறந்தாலே எனக்கு போதும். பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு அது கடவுள் கொடுக்குறது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. எனக்கு இந்த குழந்தை தான் வேணும்னு அடம் பிடிக்கல. எந்த குழந்தை இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல. நல்லபடியாக நானும் என் குழந்தை எனக்கு பிறந்து நல்லபடியாக வந்து இருந்தாலே போதும். ஏன்னா ரெண்டு வருஷம் கல்யாணம் இதோட மூணாவது வருஷம் ஆகும் போது ரெண்டு வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டேன் குழந்தை இல்லாமல். அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி அந்த வலி எனக்குமே தெரியும். ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஸ்கேன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து என்கிட்ட தரமாட்டுறாங்க. அந்த அசாதி ஏரியா நர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு வேணும், நான் அப்புறமா அந்த சின்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை தலை வந்து திரும்பிடுச்சு, கர்ப்பப்பை கிட்ட வந்துருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, கர்ப்பப்பையிலும் தண்ணியுமே கரெக்டாக இருக்குது, நஞ்சுக்கொடி எல்லாமே கரெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரத்தம் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஏற்றிருங்க, குழந்தை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னப்போ. அதோட அந்த ஸ்கேனில் இந்த டிவி மாதிரி காட்டுவாங்களே, அதில் பார்க்கக்குள்ள எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குமே. நான் மொபைலில் தான் பார்த்துருக்கேன் எல்லாத்தையுமே, நேரில் ரெண்டு டைம் பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, நம்ம குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு. மூஞ்சில எதுவுமே தெரியல, ஃபுல்லாக தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே காலும் கையும் உதச்சிக்கிட்டு எனக்குமே இப்போ பேச பேசக்குள்ள கிக் பண்ணுமே. அந்த டைமில் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குமே. நைட்டில் சாப்பிட்டுட்டு தூங்கக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கிங் மாதிரி போவோம். சாப்பிட்டு உடனே தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்காரரும் நடப்போமே. நடக்கிற டைமில் நடந்துட்டு டேப்லெட் போட்டு கொஞ்சம் டைம் உட்காந்துருப்பேன். டேப்லெட் போட்ட உடனே தூங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பேசுவேனா, அது பேசுவோம், அது ரியாக்ஷன் பண்ணுமே. ஆனால் என்னோடய வீட்டுக்காரர் பேசுனா அமைதியாக இருக்குது, எதுவுமே சொல்லாது. திரும்பி நான் பேசினா ரியாக்ஷன் பண்ண, அவர் பேசினா அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் நான் பேசினா நீ பேச மாட்டியா பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அதுக்கிட்ட சண்டை போடுற மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் அது நான் பேசுகிற நான் பேசினா ரியாக்ஷன் பண்ணுறது கம்மி பண்ணிடுச்சு. அவர் பேச அதிகமாக ரியாக்ஷன் பண்ண ஆரம்பி. அதேமாதிரி சாங்கிங் ஏதாவது ஒரு பாட்டு அதே மாதிரி வச்சு கேட்டேன்னா அது டான்ஸ் ஆடுமா, அது என்னென்னு தெரியல, ரியாக்ஷன் சூப்பராக பண்ணுமே. அதனால நான் டெய்லியும் எனக்கு முருகன் சாமி பாட்டு வச்சு வச்சு நான் டெய்லியும் கேட்டுக்கிட்டே இருப்போம். எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். ஆனால் அந்த பாட்டு எனக்கு கேட்டால் ஒரு மனம் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சிவன் பாட்டு இது மாதிரிலாம் கேட்டால், சிவன் சாமி பாட்டுலாம் வச்சு கேட்டால் அதுவுமே கிக் பண்ணும். ரொம்ப ஆசையாக இருக்கும் அது கிக் பண்ணுறது எனக்கு. வந்து ரிப்போர்ட்டில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட இது ஷெல்ஃபில் தெரியும்னா பின்னாடி கேமரா போட்டு காமிக்கிறேன். இதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்த ரிப்போர்ட்டு. இது எல்லாமே அந்த மெடிசன் கண்டி மெடிசன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதெல்லாம் இது கொடுத்தது. இதான் நாங்கள் இது பண்ண ரிப்போர்ட் பாருங்கள். இது கீழே வச்சதுனால தூசி வர வந்துருச்சு. இதான் காமிச்சிருந்தாங்க. இதான் வந்து எனக்கு டெலிவரி டேட் கேட்டிருந்தீங்கல்ல, இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி தான் எனக்கு டெலிவரி டேட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் டெலிவரி டேட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியும் பொறக்கும், அதுக்கு பின்னாடியும், அதுக்கு முன்னாடியும் பொறக்கும், அதுக்கு அந்த டைம்லேயும் பொறக்கும், அது சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரிப்போர்ட்டில் வந்தது இந்த டேட்டு தான், பிப்ரவரி இருபத்தி மூணு. இவ்வளோதான் இது பண்ணி இதெல்லாம் வந்து இந்த இது எப்படி சொல்கிறது, அது எனக்கு தெரியல எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செக்கப் பண்ணி பிபி, அதுக்கப்புறம் இதெல்லாம் சொன்னாங்களா அது. இது வந்து பிளட்டு குரூப்பு, பிளட் டெஸ்ட் எடுத்த அந்த ரிப்போர்ட் இது.
இதுவுமே அந்த ஸ்கேனோட இது ரிப்போர்ட்டு தான் இது. அவ்வளோதான். ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணி இது வந்தோம். ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட் வந்து அவங்க தான் வச்சுருக்காங்களே. என்னோடய கே நான் எவ்வளோ கேஜி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் ஐம்பத்தி அம்மா நினைக்கிறேன், ஐம்பத்தி மூணு நெ ஆமாம் ஐம்பத்தி நாலு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நான் குழந்தை வெயிட் கேட்டேன். அவங்க சொன்னாங்க குழந்தை வெயிட்டு எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்து முன்னாடி எவ்வளோ கிலோ இருந்தேன்னா, நான் முன்னாடி எப்படியும் ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோ மாதிரி இருந்தேன்னு நினைக்கிறேன், நாற்பத்தி ரெண்டு கிலோ. ஆனால் இப்போ வந்து நான் ஐம்பத்தி நாலு கிலோ இருக்கிறேன். குழந்தை வெயிட்டு கேட்டு அவங்க ரெண்டு கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எனக்காண்டி எல்லாமே சாமிக்காண்டி கொஞ்சம் வேண்டிக்கிங்க. பார்த்துருப்பீங்க, இந்த ரிப்போர்ட்டு தான் அது. பேக் கேமரா போட்டு காட்டுற பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு வாரம் அதுக்கு முன்னாடியே பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது, கடவுளுக்கு தான் தெரியாது எப்போ வெளில வரும் அப்படின்னு, எப்போ இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்காண்டி திரும்பி கடவுளுக்காண்டி கொஞ்சம் வேண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் எனக்கு யூடியூப்லேருந்து காசு வரணும்னு கொஞ்சம் வேண்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அவர் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு. அவர் மட்டும் வேலைக்கு போய் என்னையும் பார்த்துக்கிட்டு அவங்க வீட்லேயும் பார்த்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு அவர். என்னால் முடிஞ்சது அவருக்கு நான் கொஞ்சம் யூடியூப்லேருந்து கொஞ்சம் பேமெண்ட் வந்தால் அவருக்கும் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்காண்டி ரெண்டுத்துக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் எனக்காண்டி கொஞ்சம் சாமிக்கிட்ட வேண்டிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.